எங்கு தியூதம், தியூதம்னா சொக்கட்டான் ஆட்டம், சூதாட்டம். எங்கு சூதாட்டம் ஆடப்படுறதோ அங்கே கலி இருக்கும். பானம், எங்க கள்ளு குடிக்கப்படுறதோ அங்கே கலி இருக்கும். ஸ்திரீயாக, எங்கு பெண்கள் அவமரியாதை பண்ணப்படுகிறார்களோ அங்கு கலி இருக்கும். சூனா, பிராணிகள் எங்கு வதைக்கப்படுகின்றனவோ அங்கு கலி இருக்கும். 4 இடம் கொடுத்தான். தியூதம், பானம், ஸ்திரியா, சூனா, எத்திர அதர்ம சதுர்விதா. இந்த 4 வித அதர்மம் எங்க இருக்கோ, பிராணி வதையில ஒத்தரும் ஈடுபடக்கூடாது, பெண்கள் அவமரியாதையில ஈடுபடவே கூடாது. இந்த ரெண்டும் பாரதத்திலையும் உலகளாவிய அளவு எவ்வளவு வளர்ந்துருக்கு. இப்போ நம்ம நினைச்சிட்டு இருக்கிறது புராணம்லாம் இதுக்கு எதிர், அதெல்லாம் 10ஆம் பசலி, பிராணிகளை கொல்லணும்னு சொல்லும், பெண்களுக்கெல்லாம் 2ஆம் பட்சமாக தான் நடந்துருக்கும். நாம் என்னமோ தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கோம். அவர் சொல்றதே அவர், இது எத்தனையோ 1000 வருஷத்துக்கு முன்னாடி, இன்னைக்கு இன்னும் 50 வருஷமா நம்ம சத்தம், ஆனால் இந்த சத்தம் ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி இருக்கே. அப்போ 4 இடத்துலையும் கலி ரொம்ப கொடுமையோடு இருக்கும். கலி பார்த்தது இடம் ரொம்ப சின்னதாக இருக்கு, எனக்கு போராதுன்னு கொடுத்து, நான் ரொம்ப பெரிய மனுஷன், நீ என்ன நாலே நாலு சின்ன அளவாக கொடுத்துட்டு இருக்கேப்போ, நான் ஏதோ 2000 சதுரடி பெரிய மாளிகை கொடுக்க போறேன்னு நீ என்ன 200 சதுரடியில் வாழ சொல்கிற, அதெல்லாம் முடியாது, எனக்கு இன்னும் கொடுன்னா. எந்த இடத்துல தேவையற்ற தங்கத்தில் ஆசை இருக்கிறதோ அது 5வது இடம்னாரு. தங்கத்தில் ஆசை இருந்தால் அங்கே கலி இருக்கும். இது எந்த வேளையில சொன்னாரோ, உலகத்திலேயே தங்கத்தை அதிகமாக இறக்குமதி படுற நாடு நம்மளுதானா. நம்ம தான் பாகவதத்தை வச்சுட்டு இருக்கோம். அவள்லாம் யாரும் கலியை பற்றியும் பேசலை, தங்கத்தை பற்றியும் பேசலை. ஆனால் அங்கெல்லாம் தங்கம் குறைச்சலா இருக்கு. ஆனால் நம்ம தான் புராணமே வச்சுட்டு இருக்கோம். அதிகமாக நம்ம தான் இறக்குமதி பண்ணி வச்சுட்டு இருக்கோங்க. 5 இடம் கொடுத்தது போராதுன்னு கலி மேல 5 இடம் கொடுக்குறார். ததா அனிருத்தம் மதம் காமம் ரஜோ வைரஞ்ச பஞ்சமம். அனிருத்தம் பொய் பேசுதல், மதம் ரொம்ப செருக்கோடு வாழ்தல். மதம்னா பிடிக்க முடியல சாமி, எங்கேயோ ஆகாயத்தில் பார்க்கறாருங்கிற மொழியும். மதம் செருக்கோடு எதிர்த்தல், காமம் பேராசைப்படுதல், ரஜஹ ரஜோகுணம்னா கோபம், வைரம் விரோதம் பகைமை, கடைசியா பஞ்சம். அப்ப அனிருத்தம் மதம் காமம் ரஜஹ வைரஞ்ச பஞ்சமம். 5 5 10 இடம். இந்த 10 இடம் போருமான்னா மெதுவா வேண்டா வெறுப்பா தலையாட்டி தான், பரவாயில்ல இருக்கிறத வேணா வச்சுன்னு சமாளிச்சுக்கிறேன், இந்த 10 இடம் வரைக்கும் நான் வாழ்ந்துக்கிறேன். கிளம்பித்து திரும்பி கேட்டார் பரீட்சித்து, இப்ப இந்த 10ல நீ இருக்கேன்னு நான் என்ன செய்யணும்னா, ஒரே வழி உன் மக்களை இங்கே வராத பார்த்துக்கோ. இந்த 10 இடத்துலையும் உங்க மக்கள் வரக்கூடாதுன்னு வச்சுனியானா கலி படுத்தாது. இந்த 10 இடத்துக்கு நீ வேணும்னு போனியானா கலி அப்ப படுத்து தான் படுத்தும். அதனால நாம இந்த 10 கிட்ட போகக்கூடாதுன்னு அர்த்தம். இப்ப சொல்ல வந்தது அது. அவருக்கு அவன் இடம் கொடுத்தா நமக்கு என்ன, இடம் கொடுக்காட்டா நமக்கு என்ன? இந்த 10 இடத்துல கலி இருக்கிறதுனாலே நாம் அதன் அருகில் செல்லாமல் இருந்தால் நமக்கு நன்மை நடக்கும்.